நேற்று Mylapore Vijaya ஸ்டோர்லேருந்து சூப்பரான கிருஷ்ணர் டால் கலெக்ஷன்ஸ்லாம் பார்த்துருந்தோம் வித் ப்ரைஸோட. இன்றைக்கி அதனோட கண்டினியூவேஷன் வீடியோ. இந்த மாதிரி பிராஸ் ஸ்டாச்சு, அதாவது கிருஷ்ணர் சிலைகள் வந்து பித்தளையில் வந்து இருக்கக்கூடியது. ஏதாவது கி ரிட்டன் கிஃப்ட்டு கொடுக்கணும் கிருஷ்ண ஜெயந்தி அன்னைக்கு அப்படின்னு நினச்சிங்கன்னா கூட இதிலே வந்து குட்டி சைஸுமே இங்கே இருக்குது. அடுத்தது பார்த்தீங்கன்னா கிருஷ்ணர் வேடம். உங்கள் வீட்டு குட்டி வாண்டுங்களுக்கு கிருஷ்ணர் வேடம் போடணும் அப்படின்னு நினச்சிங்கன்னா அதுக்குண்டான things A to Z collections அதுவுமே இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். Hi friends, welcome back to my channel. இது உங்கள் Devipathu's Kitchen. இப்போ நீங்கள் பார்த்துட்டு இருக்கிறது வந்து கல்யாணங்களுக்கு கூட சீர்வரிசையில் வாங்கி கொடுப்பாங்க. வெள்ளிலையும் கொடுப்பாங்க, பித்தளையிலையும் கொடுப்பாங்க. நம்ம வந்து பட்ஜெட் ஃப்ரெண்ட்லியாக இந்த மாதிரி இது வந்து ஆயிரம் ரூபாய் விலையில இருந்தது. இந்த மாதிரி கூட நீங்கள் வாங்கி கொடுக்கலாம். அப்படி இல்லைன்னா கிருஷ்ண ஜெயந்திக்கு வீட்டில் வாங்கி வச்சு படைக்கணும், இல்லை பூஜா ரூமில் வந்து ஆல் டைம் அப்படியே வச்சு நாங்கள் வந்து சாமி கும்பிடணும்னு நினச்சாலும் வாங்கிக்கலாம். அதிலே சின்னது பெருசு. இப்போ நீங்கள் இந்த சிலையில் பார்க்குறீங்கள கண், அது வந்து தனியாக கூட கிடைக்குது. அதுவும் வீடியோவில் வந்து காமிச்சிருக்கேன். ஸோ வீடியோவை இந்த இடத்துல மிஸ் பண்ணாமல் பாருங்கள். ஏன்னா எல்லா சிலையோட விலையுமே நான் கு குறிப்பிட்டிருக்கேன். இப்போ நம்ம கிருஷ்ண ஜெயந்திக்கு கொடுக்கக்கூடிய சூப்பரான ரிட்டன் கிஃப்ட் இது. நீங்கள் கிருஷ்ண ஜெயந்திக்கு மட்டும் இல்லாமல் இப்போ அப்கமிங்கில் வர கொலுக்கு கூட இதை நீங்கள் வந்து ரிட்டன் கிஃப்டாக கொடுக்கலாம். ஏன்னா வந்து சூப்பராக ஒரு பிராஸ்லேயே வந்து செஞ்சுருக்காங்க. அதுவும் இல்லாமல் ஒரு சுவாமி ஐடல் கொடுத்த ஒரு நல்ல ஒரு சாட்டிஸ்ஃபேக்ஷன் நம்மளுக்கு இருக்கும். இது ஒரு பீஸ் வந்து டூ டுவெண்ட்டி ஃபைவ் போட்டிருக்காங்க. எல்லாமே தவழுற கிருஷ்ணர் தான். இது வந்து பார்த்திங்கன்னா ஒரு எட்நூற்றம்பது ரூபா விலையில இருந்தது. இது மாதிரி நிறைய போசஸில் வந்து நல்லா அந்த மைன்யூட் ஒர்க்ஸ் பண்ணி சூப்பராக அந்த குழந்தை கிருஷ்ணர் போட்டிருக்க அந்த ஜுவல்ஸ் கூட அவ்வளோ நல்லா அழகாக தெரியுது. அடுத்ததாக முத்துமணி மாலை, கிருஷ்ணருக்கு அலங்காரம் பண்ணக்கூடிய முத்துமணி மாலை கூட இங்கே நிறைய வச்சுருக்காங்க. கீழே இருக்கிறதுலாம் பார்த்திங்கன்னா ஆஸ் யூஷுவல் நம்ம வீட்டில் இருக்க கேர்ள்ஸு கூட நம்ம வாங்கிக்கலாம். அப்படி இல்லைன்னா ராதை வேஷம் போடுறீங்க, இல்லை கிருஷ்ணர் வேஷம் போடுறீங்க பசங்களுக்கு அப்படின்னா அவங்களுக்கு கூட நீங்கள் வாங்கி போட்டுக்கலாம். இதெல்லாமே பார்த்தீங்கன்னா ஒரு தேர்ட்டி ருபீஸ்லேருந்து ஒரு எயிட்டி ருபீஸ்க்குள்ளே தான் இருந்தது. ஒயிட் முத்துமணி மாலை நாற்பது ரூபாவில் இருந்தது. அதில் வந்து ஆஃப் ஒயிட்டில் பார்த்துட்ருக்கீங்க. அடுத்ததை பார்த்தீங்கன்னா ப்ளூ வைலட் க்ரீனில் கூட இருந்தது. நான் கேட்டேன் இந்த கலர் கூட கிருஷ்ணருக்கு போடுவாங்களான்னு கேட்டேன். அதுதான் மேடம் முக்கியமாக போடுவாங்க, அந்த கலர்லாம் கிருஷ்ணருக்கு ரொம்ப பிடிச்சது அப்படின்னு ஷாப்பில் இருந்த கேர்ள் சொல்லியிருந்தாங்க.
இப்போல்லாம் ட்ரெண்ட் என்னன்னு பார்த்தீங்கன்னா நம்ம வீட்டு பசங்களுக்கு கிருஷ்ணர் வேஷம் போட்டு இன்ஸ்டாவிலையும் ஃபேஸ்புக்லேயும் போட்டு நல்லா ட்ரெண்ட் ஆக்குறது தான் இப்போ நம்மளுடைய வேலை. ஸோ அதுக்குண்டான திங்ஸ்லாம் எங்கே இருக்குன்னு தேடிட்டு இருப்பீங்க. இந்த கடையில் வந்து ஏ டு இசட் ப்ராடக்ட்ஸ் கிருஷ்ணர் வேஷம் போடுறதுக்கே எல்லாமே இங்கே இருக்குது. செட்டோடையே இருக்குதுங்க. இப்போ நீங்கள் கிருஷ்ணர் வேஷம் போடுறீங்கன்னா அந்த கிரீடம், ஒட்டியானம், அந்த கையில் கட்டுற அந்த வங்கி மாதிரியான டிசைனு, அடுத்தது மணி, புல்லாங்குழல், இதெல்லாம் சேர்ந்த மாதிரி வித விதமாக அந்தந்த ப்ரைஸுக்கு ஏற்ற மாதிரி வச்சுருந்தாங்க. அதில் இருக்க கலெக்ஷன்ஸ் தான் இப்போ பார்த்துட்ருக்கீங்க. இதில் பாருங்கள், மயில் இறகு கூட அதிலே செட்டாக வந்திருக்குது. மயில் இறகோட வந்திருக்கக்கூடிய இந்த செட்டு வந்து டூ ஹண்ட்ரட் ருபீஸில் இருந்தது. அடுத்ததை பாருங்கள், இந்த செட்டில் ஃப்ளூட்டில் வந்து டிசைன்ஸ் பண்ணி நல்லா சூப்பராக பண்ணியிருக்காங்க. அதே சமயத்தில் அந்த வங்கி இதெல்லாம் பார்த்தீங்கன்னா இன்னுமே சூப்பரான டிசைனில் அந்த பேர்ல்ஸ்லாம் வச்சு பண்ணியிருக்காங்க. ஒட்டியானம் கூட பாருங்கள், இதில் இந்த செட்டில் கொஞ்சம் நல்லா இருந்தது. இதனுடைய ப்ரைஸ் வந்து டூ ஃபிஃப்டி. போன வருஷம் வாங்கின அந்த வங்கி இதெல்லாம் வந்து பசங்க பிச்சுட்டாங்க அப்படின்னு நினச்சிங்கன்னா இது கூட தனித்தனியாக வாங்கிக்கலாம். முப்பது ரூபா நாற்பது ரூபா விலையில தான் இருந்தது. இதெல்லாம் வந்து கயிறு கொடுத்துருக்காங்க சைடில் கட்டுறதுக்கு. கயிறு மட்டும் இல்லாமல் வெல்குரு வச்சு ஸ்டிக்கரோடு வரக்கூடியது கூட நிறைய இங்கே இருக்குது. எக்ஸாம்பிளுக்கு பார்த்தீங்கன்னா இந்த தலையில் கிரீடம் வைப்பீங்க, அதில் அதில் பார்த்தீங்கன்னா கயிறு இல்லாமல் சில பசங்களுக்கு கயிறு கட்டினா வலிக்கும். ஸோ அதில் வந்து வெல்குருக்கு பின்னாடி வச்ச மாதிரி கூட அப்படியே ஒட்டிக்கிற மாதிரி அது அந்த டிசைன்ஸுமே நிறைய வச்சுருக்காங்க. எல்லாமே வந்து ப்ரைஸ் கம்மியாக தாங்க இருந்தது. ஏன்னா ஒரு நாள் தானே நம்ம போட போகிறோம், அடுத்து யூஸ் பண்ண போகிறது இல்லை. அதனால் இந்த மாதிரி ப்ரைஸ் கம்மியாக கூட நம்ம வாங்கிக்கலாம். இப்போ நீங்கள் பார்க்குறது வந்து கிரீடம்மு. நான் ஃபர்ஸ்டே சொன்ன மாதிரி இது வந்து கயிறு வச்சு வரக்கூடியது. இதனுடைய ப்ரைஸுமே காமிச்சிருக்கேன். அடுத்ததாக பார்க்குறது வந்து சூப்பரான ஒரு முத்துலாம் வச்ச ஒரு டிசைனு. மேலே அழகாக அந்த திலகம் ஷேப்பில் அந்த ரெட் கலரில் ஹைலைட் பண்ணி காமிச்சிருக்காங்க. ஒன் தேர்ட்டி ருபீஸில் இருந்தது. இது நல்லா இருந்தது எல்லாத்த காட்டிலும். அடுத்ததாக பார்க்குறதும் பார்த்தீங்கன்னா இன்னொரு டிசைன். பின்னாடி பாருங்கள், நான் முதல்ல சொன்ன மாதிரி வெல்குரு வச்ச டிசைனு அப்படியே நீங்கள் அழகாக அப்படியே ஒட்டிக்கிற மாதிரியான டிசைன் அது. அடுத்ததும் பார்க்குறதும் கிரீடம் தான். எல்லாம் விதவிதமாக நிறைய வச்சுருந்தாங்க. ஸோ முடிஞ்ச அளவுக்கு ஷூட் பண்ணி காமிச்சிருக்கேன். இது வந்து டூ டுவெண்ட்டி ருபீஸில் இருந்தது. அடுத்ததை வந்து கிரீடம் வந்து மெட்டலில் வந்திருக்கு. ஸோ வந்து நாங்கள் லா லாங் லைஃப் வச்சு யூஸ் பண்ணணும், வருஷம் வருஷம் வாங்கி வீணாக்க விரும்பலை, கம்மி கம்மியாக வாங்கி ப்ரைஸ் அதிகமாக இருந்தாலும் பரவாயில்ல அப்படின்னு நினச்சிங்கன்னா இந்த மாதிரி கூட வாங்கிக்கலாம். இது சைடில் வந்து கயிறு கட்டுறதுக்கு வந்து அந்த சைடில் ஹோல் கொடுத்துருக்காங்க. நல்லா சூப்பராக இருந்தது. சாமிக்கும் யூஸ் பண்ணலாம், நம்ம பசங்களுக்கு கூட வச்சு யூஸ் பண்ணிக்கலாம். அதிலே வந்து இன்னொரு மாடலு ஸ்டோன்ஸ்லாம் வச்சு ரொம்ப நல்லா இருந்தது. ஆயிரத்தி இரநூத்தி ஐம்பது ரூபா விலையில இருந்தது.
இது வந்து கிருஷ்ணர் வேஷம் போடுறதுக்கு யூஸ் பண்ணுற தோத்தி, சின்ன பசங்களுக்கு போடக்கூடியது. இங்கே வந்து பிறந்த குழந்தையிலேருந்து ஒரு பத்து பன்னெண்டு வயசு வரைக்கும் தேவையான அந்த ட்ரெஸ்ஸஸ் கிருஷ்ணர் வேஷம் போடுறதுக்கு எல்லாமே இருக்குது. இது வந்து டுவெண்ட்டி டூ சைஸு ஐநூற்றி எண்பது ரூபா விலையில இருந்தது. அதில் வரக்கூடிய கலர்ஸ் தான் பார்த்துட்ருக்கீங்க. கிருஷ்ண ஜெயந்திக்கு முக்கியமாக நம்ம வீட்டில் இருக்கிற தவழக்கூடிய குழந்தைங்களுக்கு தான் வேஷம் நிறைய போடுவீங்க. ஸோ அதுக்குண்டான ட்ரெஸ்ஸஸ், அந்த குழந்தைங்களுக்கு தேவைப்படுற ட்ரெஸ்ஸஸ்லாம் நிறைய வச்சுருந்தாங்க. எல்லாமே வந்து ப்ரீமியம் காட்டனில் இருந்தது. இது பாருங்கள், சூப்பராக மக்கன் சோர் அப்படின்னு போட்டு கிருஷ்ணர் வெண்ணெய் திருடி சாப்பிட்ற மாதிரி அந்த பேர்லேயே வந்து போட்டு இந்த ட்ரெஸ் வந்து மேக் பண்ணியிருக்காங்க. நல்ல டிசைன்ஸ் எல்லாமே சூப்பராக இருந்தது. கலர்ஸ் வந்து கொஞ்சம் அப்படி அப்படியே வேரி ஆகுது. லைட் கலரு, டார்க் கலரு அந்த மாதிரி இருந்தது. முக்கியமாக பார்த்தீங்கன்னா எல்லாமே தோத்தி டைப் தான். மேலே வந்து டாப்ஸ் வச்சு அந்த சைடில் கயிறு கட்டுற மாதிரி, கீழே வந்து பார்த்தீங்கன்னா தோத்தி டைப்பில் கொடுத்துருந்தாங்க. இது பாருங்கள், ஒரு க்ரீன் கலரில் ரொம்ப நல்லா இருந்தது. மெரூன் கலர் பார்டர் கொடுத்து ஹைலைட் பண்ணியிருக்காங்க. எல்லாத்துக்குமே ப்ரைஸ் காமிச்சிருக்கேன். அதுக்கு வந்து சைடில் வந்து அந்த மயில் இறகு, அந்த புல்லாங்குழல் வச்ச டிசைன்ஸில் சூப்பராக பண்ணியிருந்தாங்க. அதுக்கு வர பாட்டம் வந்து ஒயிட் கலரில் நல்லா கான்ட்ராஸ்ட்டாக கொடுத்துருக்காங்க. டிஃப்ரெண்ட்டாக வேணும்னா அந்த கலர் நீங்கள் சூஸ் பண்ணிக்கலாம். எல்லாத்துலேயுமே பாருங்கள், இந்த மாதிரி கிருஷ்ணர் அந்த பேட்ச் ஒர்க் பண்ணி சூப்பராக மென்ஷன் பண்ணி சூப்பராக பண்ணியிருக்காங்க. த்ரீ ஹண்ட்ரட் ருபீஸில் இருந்தது. அது எல்லாமே ஃபுல் ஹேண்ட் டைப் தான். இப்போ குழந்தைங்களுக்கு போடுறீங்கன்னா தலை வழியாக போட்டால் கஷ்டமாக இருக்குன்றதுனால தான் அந்த சைடில் கயிறு கொடுத்து சூப்பராக அந்த சட்டை மாதிரி ஓப்பன் பண்ணி போடுற டைப்லேயே கொண்டு வந்திருக்காங்க. இதெல்லாம் பார்த்தீங்கன்னா பெரிய பசங்களுக்கு போடக்கூடியது. ஏன்னா வந்து நம்ம வீட்டில் பத்து பன்னெண்டு வயசு வரைக்குமே பார்த்தீங்கன்னா பசங்களுக்கு கிருஷ்ணர் வேஷம் போடுவோம். அதுக்கு பெருசாக இல்லையா அப்படின்னு கேட்டிங்கன்னா அதுவுமே இருக்குது. இன்னும் பெரிய இருபது வயசு கிருஷ்ணர்லாம் உங்கள் வீட்டில் இருந்தாங்கன்னா உங்களுக்கு வேஷ்டி கட்டிப்பீங்க. ஸோ இதெல்லாம் பார்த்தீங்கன்னா பத்து பன்னெண்டு வயசு வர பசங்களுக்கு அறுநூற்றி எண்பது ரூபா விலையில இருந்தது. இதில் வந்து கலர்ஸ் நிறையா இருந்தது. ஒயிட் கலர் வந்து ரொம்ப நல்லா இருந்தது, வெண்பட்டு மாதிரி. அதிலே வரக்கூடியது ரெட் கலர் பார்த்துட்டு இருக்கீங்க. நெக்ஸ்ட் வந்து க்ரீன் கலரு. இதெல்லாம் கூட ரொம்ப நல்லா இருக்கும் கிருஷ்ணர் அந்த வேஷம் போடும்போது. இதெல்லாம் பார்த்தீங்கன்னா கிருஷ்ணருக்கு போடக்கூடியது. நம்ம வீட்டில் வந்து கிருஷ்ணர் சிலை இருந்தால் அதுக்கு வந்து நீங்கள் போடலாம். தோத்தி டைப்பில் இருந்தது. எல்லாத்துக்குமே விலை வந்து க்ளோஸ்அப்பில் காமிச்சிருக்கேன். அதில் வரக்கூடிய கலர்ஸ் தான் பார்த்துட்ருக்கீங்க.
நெக்ஸ்ட் வந்து லைட் கலர்ஸில் இல்லையா அப்படின்னு கேட்டிங்கன்னா அதுவுமே நிறைய இங்கே வச்சுருக்காங்க. இதெல்லாம் வந்து கிருஷ்ணருக்கு மட்டும் இல்லாமல் நம்ம வீட்டில் பெரிய பெரிய சிலைகள், பிள்ளையார் சிலை இருந்தால் கூட அதுக்கு கூட நம்ம யூஸ் பண்ணிக்கலாம். இந்த வீடியோ பொறுத்த வரைக்கும் கிருஷ்ணர் வேஷம் போடக்கூடிய பொருட்கள் எல்லாமே வந்து காமிச்சிருக்கேன். அதே சமயத்தில் நம்ம கிருஷ்ணர் சுவாமி சிலைக்கு போடுறதுமே இந்த வீடியோவில் நிறைய காமிச்சிருக்கேன். இதெல்லாம் பார்த்தீங்கன்னா கொஞ்சம் பெரிய பசங்களுக்கு இப்போ கிருஷ்ணர் வேஷம் போடுறீங்கன்னா இந்த சைஸஸ்லாம் வாங்கிக்கலாம். இது வந்து டுவெண்ட்டி ஃபோர் சைஸில் இருக்கக்கூடியது. இதுக்கு கூட பார்த்தீங்கன்னா எல்லாமே பாட்டம் வந்து தோத்தி டைப்பில் வந்து இருக்குது. எல்லாமே நியூ கலெக்ஷன்ஸ் இது. நிறைய வந்து ஸ்டாக் வந்து இன்னுமே எடுத்து அடுக்காமல் வச்சுருந்தாங்க. அதில் சிலதெல்லாம் வந்து தேடி தேடி உங்களுக்கு காமிச்சிருக்கேன். சைஸ் பார்த்துக்கோங்க. இதெல்லாம் பார்த்தீங்கன்னா கொஞ்சம் பெரிய சைஸ் தான். அந்த சைட்லலாம் பார்த்தீங்கன்னா கயிறு கட்டுற மாதிரியான மாடலில் தான் வந்திருக்கு. ஓப்பன் பண்ணி சட்டை மாதிரி போடுற மாடல் தான். அதிலே வந்திருக்கக்கூடிய இன்னொரு டிசைன் தான் இப்போ நீங்கள் பார்த்துட்ருக்கீங்க. இது வந்து எல்லோ தான், பட் வந்து கொஞ்சம் நல்லா டிம் எல்லோவில் ஒரு சந்தன கலரில் வர மாதிரி இருக்குது. இந்த Mylapore Vijaya stores பொறுத்த வரைக்கும் கிருஷ்ண ஜெயந்திக்கு வேஷம் போடுற இந்த ஐட்டம்ஸ் மட்டும் இல்லாமல் நம்ம வீட்டுக்கு தேவையான பூஜை ஐட்டம்ஸு, அப்புறம் சாமிக்கு தேவைப்படுற பொருள், சாமி சிலைகள், இன்னும் சாமிக்கு தேவையான நகைகள், பரதநாட்டியம், முக்கியமாக பரதநாட்டியத்துக்கு டான்ஸுக்கு உண்டான அந்த ஐட்டம்ஸு எல்லாமே இங்கே கிடைக்குது. இப்போ நீங்கள் பார்க்குறது வந்து ராதை அலங்காரத்துக்கு உண்டான காஸ்டியூம் தான் பார்த்துட்ருக்கீங்க. நம்ம வீட்டில் கேர்ள்ஸ் கூட இருப்பாங்க. அண்ணனுக்கு மட்டும்தான் வேஷமா, தம்பிக்கு மட்டும்தான் வேஷமான்னு நம்ம பெண் பிள்ளைகள் கேட்பாங்க. ஸோ அவங்களுக்கு ராதை வேஷம் போடுவீங்க. அதுக்கு உண்டான அந்த அசசரிஸ், அந்த காஸ்டியூம்ஸ் எல்லாமே இங்கே நிறைய வச்சுருந்தாங்க. அதில் வந்து ஸ்கர்ட் மாடல் தான் பார்த்துட்ருக்கீங்க. இது வந்து வித் டாப்போடையே தான் வரக்கூடியது தான், ஸ்கர்ட் மட்டும் கிடையாது. அதிலே வந்து நிறைய அந்த எம்ப்ராய்டரி ஒர்க் பண்ண மாதிரி, மிரர் ஒர்க் பண்ண மாதிரி, அந்த மாதிரி நல்ல கலர்ஃபுல்லாக நிறைய வச்சுருந்தாங்க.
இது நல்ல பெரிய சைஸ். இது ஒரு பத்து பன்னெண்டு வயசு பசங்களுக்கு கூட போடக்கூடியது. ஏன்னா வந்து எல்லா கடைகள்லுமே வந்து சின்ன பசங்களுக்கு தான் மோஸ்ட்லி நிறைய ஸ்டாக் வச்சுருப்பாங்க, பெரிய பசங்களுக்கு கிடைக்காது. ஸோ அது மாதிரி தேடிட்டு இருக்கீங்கன்னா இங்கே கூட நீங்கள் ட்ரை பண்ணலாம். ஏன்னா பெரிய பிள்ளைங்களுக்கு கூட நிறைய வச்சுருந்தாங்க. இது வந்து thirty three size five eighty ருபீஸில் இருந்தது. இதுக்கு கூட டாப்போடையே வரக்கூடியது தான். டாப் வந்து பார்த்திங்கன்னா அதே கலர்ஃபுல்லாக நல்ல ட்ரெடிஷ்னல் கலரு, ராதைக்கே உண்டான இந்த பிங்க் அண்ட் எல்லோ கலர் காம்பினேஷனில் நல்லா சூப்பராக பண்ணியிருந்தாங்க. எம்ப்ராய்டரி ஒர்க்கோடு அதில் மிரர் ஒர்க் பண்ண மாதிரி நல்லா ட்ரெடிஷ்னல் லுக்கில் நல்லா இருந்தது. பின்னாடி பார்த்தீங்கன்னா இதுக்குமே நாட்டு வரக்கூடியது தான். ஓப்பன் பண்ணி அப்படியே போடுற மாதிரியான மாடல் தான். பசங்களுக்கு போடும்போது குத்துமோ அப்படின்ற கவலைலாம் நம்மளுக்கு தேவையில்ல. மிரர் ஒர்க்லாம் வேணாம் அப்படின்னு நினச்சிங்கன்னா இந்த மாதிரி ஃபுல்லாக எம்ப்ராய்டரி ஒர்க் பண்ண மாதிரியான டிசைன்ஸ் கூட இங்கே வச்சுருந்தாங்க. சூப்பரான ஒரு ஆரஞ்சு கலர் பேஸில் இருந்தது. நெக்ஸ்ட்டு கிருஷ்ணருக்கு முக்கியமான பொருள் வந்து மயில் இறகு, அது கூட இங்கே நிறைய வச்சுருந்தாங்க. இதெல்லாம் வந்து இந்த சாமி சிலைகளுக்கு வைக்கக்கூடியது. அடுத்தது வந்து தனித்தனியாக வேணும் கிருஷ்ணர் வேஷம் போடுறதுக்கோ இல்லை வந்து பூஜா ரூமில் வந்து நல்லா நீட்டாக பெரிய கிருஷ்ணர் தானே அவருக்கு பக்கத்தில் வைக்கிறதுக்கோ வேணும் அப்படின்னு நினச்சிங்கன்னா தனித்தனியாகவும் கிடைக்கிது. இது ஒன்று வந்து பார்த்திங்கன்னா இருபது ரூபாய் விலையில இருந்தது. அடுத்து நம்ம கிருஷ்ணருடைய முக்கியமான இன்ஸ்ட்ருமெண்ட்டு புல்லாங்குழலுக்கு வந்துட்டோம். இதெல்லாம் தனித்தனியாக செப்பரேட்டாகவுமே இங்கே கிடைக்கிது. ஸ்டார்டிங் டுவெண்ட்டி ஃபைவ் ருபீஸ்லேருந்தே நிறைய வச்சுருக்காங்க. இப்போ இது பார்த்தீங்கன்னா மேலே வந்து டெக்கரேட் பண்ண மாதிரியான மாடலு, புல்லாங்குழலே டெக்கரேட் பண்ண மாதிரியான நிறைய கலெக்ஷன்ஸ் கூட இங்கே வச்சுருந்தாங்க. செட்டில் வேணாம், தனியாக புல்லாங்குழல் வேணும்னா இது மாதிரி சூஸ் பண்ணிக்கலாம். சாமி கைகளில் வைக்கணும், வீட்டிலே பூஜா ரூமில் வந்து கிருஷ்ணருக்கு இருந்து அது எங்கோ மிஸ் ஆகிடுச்சு, தனியாக வாங்கணும்னு நினச்சா கூட இதை கூட வாங்கிக்கலாம். அடுத்தது வந்து ஒட்டியானம் கலெக்ஷன்ஸ்க்கு வந்துட்டோம். இடுப்பில் கட்டுற அந்த பெல்ட்டு தான் இது. வந்து அந்த பரதநாட்டியம் கலெக்ஷன்ஸில் இருந்தது. இப்போ கிருஷ்ணர் வேஷம் போடுறதுக்கோ இல்லை ராதை பசங்களுக்கு வந்து ராதை வேஷம் போடுவோம் பார்த்தீங்களா, அதுக்கு கூட இந்த மாதிரி ஒட்டியானம்லாம் நிறைய தேவைப்படும். அதுவே வந்து முத்து டைப்பில் தான் ப்ரிஃபர் பண்ணுவீங்க. ஸோ அந்த மாதிரி கலெக்ஷன்ஸ் இருக்கா கேட்டால் நிறைய வச்சுருக்காங்க. எல்லாமே வந்து ப்ரைஸ்லாம் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு தேர்ட்டி ருபீஸு, ஃபார்ட்டி, சிக்ஸ்டி இந்த மாதிரி ஒரு ஹண்ட்ரடு, டூ ஹண்ட்ரட்குள்ளே இருக்கிற மாதிரி குவாலிட்டிக்கு ஏற்ற மாதிரி நிறைய இங்கே வச்சுருந்தாங்க.
நெக்ஸ்ட் வந்து ராதை வேஷமோ இல்லை கிருஷ்ணர் வேஷமோ போடும்போது சைடில் இந்த கொண்டை வைப்பாங்க. அதுக்கு உண்டான கலெக்ஷன்ஸ் கூட இங்கே நிறையவே வச்சுருந்தாங்க. அது வந்து நைன்ட்டி ருபீஸில் வந்திருந்தது. இதில் நோட் பண்ணி பார்த்தீங்கன்னா தெரியும், கொண்டை வந்து சைடில் வர மாதிரி கொடுத்துருக்காங்க. இதுவுமே பேர்ல்ஸ்லாம் வச்சு நடுவில் ஸ்டோன்ஸ் ஒர்க்லாம் பண்ணி சூப்பராக டூ ஹண்ட்ரட் ருபீஸில் இருந்தது. பார்க்குறதுக்கு லிட்ரலி ஒரு ஆண்டாள் கொண்ட மாதிரி இருக்குது. இது டூ இன் ஒன்னாக யூஸ் பண்ணிக்கலாம்னு சொன்னாங்க. மேலே கொண்ட வர மாதிரி டிசைன் வந்து ஆண் பிள்ளைகளுக்கு கிருஷ்ணர் வேஷத்துக்கும், சைடில் கொண்ட போடுறது வந்து ராதை வேஷத்துக்கு யூஸ் பண்ணிக்கலாம் அப்படின்னு சொல்லியிருந்தாங்க. இந்த ஹிப் பெல்ட் பாருங்க, சைடில் வந்து இந்த கொக்கி மாடலில் கொடுத்துருக்காங்க. நம்ம ஸ்கர்ட்டுக்கெலாம் சைடில் வந்து கொக்கி கொடுப்பாங்க அட்ஜஸ்ட்மெண்ட்டுக்கு, அது மாதிரியான மாடலில் இது வந்திருந்தது. இது வந்து இந்த கிருஷ்ணர் வேஷம் போடுறதுக்கு மட்டும் இல்லாமல் வீட்டில் நிறைய ஃபங்க்ஷன்ஸ் வரும், இல்லை ஸ்கூலுக்கு வந்து ஏதோ ஒரு ட்ராமா அப்படி இல்லைன்னா எல்லா மல்டி பர்பஸ்க்கு யூஸ் பண்ணிக்கலாம். ஸோ அதனால் இது காமிச்சிருந்தேன். அடுத்தது பார்க்குறது வந்து இந்த கைகளில் போடக்கூடிய அந்த மணி தான். சைடில் பிரேஸ்லெட்டாகவும் யூஸ் பண்ணிக்கலாம் மற்ற நேரங்களில். அதே சமயத்தில் கிருஷ்ணர் வேஷம் போடும்போது இந்த ஷோல்டரில் இந்த வங்கி மாதிரி கைகளில் வந்து யூஸ் பண்ணிக்கக்கூடியது. அடுத்தது வந்து ஹிப் பெல்ட்டு முத்து முத்தில் வந்து இருக்கக்கூடியது. அழகாக முன்னாடி வந்து சைடில் தொங்குற மாதிரி கொடுத்துருக்காங்க. இது வந்து ஹிப் பெல்ட்டாக மட்டும் இல்லாமல் நம்ம கழுத்தில் போடுறது கூட யூஸ் பண்ணிக்கலாம். அடுத்தது வந்து பார்க்குறது வங்கி டைப் தான், அந்த கைகளில் கட்டக்கூடியது. நிறைய ஏகப்பட்ட மாடல் வச்சுருந்தாங்க. இதெல்லாம் வந்து சைடில் கயிறு கட்டுற மாதிரியான மாடல் தான். நம்ம மேலே பார்த்ததெல்லாம் பார்த்தீங்கன்னா அட்டையில் வந்தது. இதெல்லாம் பார்த்தீங்கன்னா அப்படியே அழகாக மணியிலே கோர்த்து நல்லா பண்ணியிருந்தாங்க. ஸோ அதனால் உங்களுக்கு காமிக்கணும்னு தோணுச்சு. இதெல்லாம் பார்த்தீங்கன்னா தேர்ட்டி ருபீஸு, டுவெண்ட்டி ருபீஸ் இந்த மாதிரி க விலை கம்மியாகவே இருந்தது. இப்போ ராதை வேஷம் போடுறதுக்கு வந்து சைடில் இந்த ஜடைகள்லாம் தேடிட்டு இருப்பீங்க நிறைய பேர், அதுவுமே இங்கே நிறைய வச்சுருந்தாங்க. இப்போ நீங்கள் பார்க்குறது வந்து இந்த பரதநாட்டியம் அது அதுக்கு உண்டான கலெக்ஷன் தான். பட் வந்து எல்லா யூஸுக்குமே இது யூஸ் பண்ணிக்கலாம்னு சொல்லியிருந்தாங்க. சப்போஸ் ராதை பெரிய பசங்களாக இருக்கிறாங்கன்னா அவங்களுக்கு வந்து இந்த மாதிரி மாடல் யூஸ் பண்ணிக்கலாம். இது வந்து அழகாக அப்படியே ரெடிமேடாக அப்படியே அட்டாச் பண்ணிக்கலாம். நம்ம ஜடை பின்னிட்டு மேலே அப்படியே ரெடிமேடாக வச்சு சைடில் கயிறு கொடுத்துருக்காங்க, அப்படியே கட்டிக்க வேண்டியது தான். இந்த மாதிரி யூஸுக்கு மட்டும் இல்லாமல் வீட்டில் நிறைய ஃபங்க்ஷன்ஸ் கூட அதை நம்ம யூஸ் பண்ணிக்கலாம். இது வந்து ஆப்டாக அப்படியே ராதைக்கு யூஸ் பண்ணுற மாதிரியான மாடல் தான் இது. ரெண்டு ஜடை போடுவோம். ஸோ அதுக்கு உண்டான ரெண்டு வாங்கிக்கலாம். ஒன்று வந்து ஐம்பது ரூபா விலையில தான் இருந்தது.
போன வீடியோவில் சொல்லியிருந்தேன், இந்த ஷாப்லேயே கிரவுண்ட் ஃப்ளோரில் வந்து மார்பிளில் கூட நிறைய கிருஷ்ணர் சிலைகள்லாம் வச்சுருக்காங்க அப்படின்ட்டு. அதில் வரக்கூடிய சில கலெக்ஷன்ஸ் தான் இப்போ பார்த்துட்டு இருக்கீங்க. இப்போ கிருஷ்ண ஜெயந்திக்கே வந்து ரிட்டர்ன் கிஃப்டாக கொடுக்கணும், அப்படி இல்லை வீட்டில் ஃபங்க்ஷன்னு அது கூட கொடுக்கணும் அப்படின்னு நினச்சிங்கன்னா இந்த மாதிரி கூட நீங்கள் சூஸ் பண்ணிக்கலாம். தேர்ட்டி ருபீஸ்லேருந்தே குட்டி குட்டி சிலைகள்லாம் இங்கே வச்சுருந்தாங்க. இப்போ நம்ம பார்க்குறதுல வந்து கிருஷ்ணருக்கு வந்து காலில் போடக்கூடிய இந்த கொலுசு மாடல் தான் பார்த்துட்ருக்கோம். குட்டி குட்டியாக இருந்ததே அப்படின்னு நான் பார்த்தேன். ஆனால் அதுதான் போடுவாங்க அப்படின்னு சொல்லியிருந்தாங்க. நைன்ட்டி ருபீஸில் வந்து இருந்தது. சின்ன சைஸ்லேருந்து கொஞ்சம் பெரிய சைஸ் வரைக்குமே இருக்குது. நம்ம வீட்டில் சிலை எவ்வளோ பெருசோ அந்த சைஸுக்கு ஏற்ற மாதிரி நம்ம வாங்கிக்கலாம். கீழெல்லாம் பார்த்தீங்கன்னா பேர்ல்ஸ் அந்த பீட்ஸ் தொங்குற மாதிரி பண்ணியிருந்தாங்க. அடுத்தது இன்னொரு மாடல் பார்த்துட்ருக்கீங்க. இதில் வந்து நிறைய கலர்ஸ் இங்கே இருந்தது. இதுவுமே பார்த்தீங்கன்னா தேர்ட்டி ருபீஸு சிக்ஸ்டி ருபீஸ் அந்த மாதிரி தான் இருந்தது. வீடியோ ஸ்டார்டிங்கில் பிராஸில் கிருஷ்ணர் பார்த்தோம் பார்த்தீங்களா, அதுக்கு கண்ணு வச்சுருந்தது. அது கூட தனியாக கிடைக்குதுன்னு நான் சொல்லியிருந்தேன். அதுதான் இப்போ நீங்கள் பார்த்துட்டு இருக்கீங்க. செவன்ட்டி ஃபைவ் ருபீஸில் இருந்தது. கிருஷ்ண ஜெயந்தி டெக்கரேஷனுக்கு வந்து முக்கியமாக தேவைப்படுற ஒரு பொருள் இது, வெண்ணெய் பானை. அதுவுமே நல்லா சூப்பராக டெக்கரேட் பண்ணி வச்சுருந்தாங்க. நல்லா கலர்ஃபுல்லாக ரெட் கலரில் நல்லா அமேசிங்காக இருந்தது. இதெல்லாம் ஹண்ட்ரட் ருபீஸில் வரக்கூடியது. அடுத்து அதிலே வந்து பெரிய பானை, ஒரே ஒரு பானை தொங்க விடணும் அப்படின்னு நினச்சிங்கன்னா இந்த மாதிரி கூட சூஸ் பண்ணிக்கலாம் நம்ம. இது மட்டும் இல்லாமல் அடுக்கு பானை அதுவுமே நிறைய வச்சுருந்தாங்க. இது மாதிரி டிசைன்ஸில் வந்து ஏகப்பட்ட மாடல் இங்கே இருந்ததுங்க, சின்னதுலேருந்து பெருசு வரைக்கும். வழக்கம் போல் கேட்குறது தான் என்ன ஃப்ரெண்ட்ஸ், வீடியோ எப்படி இருந்தது, யூஸ்ஃபுல்லாக இருக்கா, இன்ஃபர்மேட்டிவாக இருக்கா, என்ன நினைக்கிறீங்கன்னு கமெண்ட் பண்ணுங்கள். இந்த மாதிரி ஐட்டம்ஸ்லாம் உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிஸ் கூட தேடிட்டு இருப்பாங்க, அவங்களுக்கு கூட இந்த வீடியோவை ஷேர் பண்ணி ஹெல்ப் பண்ணுங்கள். வீடியோ பிடிச்சிருந்தா மறக்காமல் லைக் பண்ணுங்கள். வீடியோ ஃபுல்லாக பார்த்ததுக்கு thank you.